சிவபெருமானின் உத்தரவுப்படி வடக்கில் இருந்து தெற்கே பொதிகை மலைக்கு வந்தார் அகத்தியர். தென்னாட்டுக்கு வரும்போது கோல்காப்பூர் என்ற இடத்தில் மகாலட்சுமியை வழிபட்டார். அப்போது அவள், அகத்தியா, நீ தென்னாட்டுக்கு சென்றதும் உனக்கு எல்லா வரங்களையும் முருகன் தந்தருளுவார் என்று கூறினாள். அதன்படி பொதிகை மலைக்கு வந்த அகத்தியரை திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆட்கொண்டார். தெற்கே வந்த பிறகு அவர் முருகப்பெருமானின் முதல் சீடராக மாறினார். முருகப்பெருமான் அகத்தியருக்கு தமிழ் இலக்கியம் மற்றும் பண்பாட்டில் தமிழ் மொழியை கற்றுக் கொடுத்தார். முருகன் புகட்டிய தமிழ்ப்பாலை குடித்துதான் அகத்தியர் அகத்தியம் எனும் தமிழ் இலக்கண நூலை படைத்தார். அந்த நூல் பன்னிரண்டு ஆயிரம் சூத்திரங்கள் கொண்டது என்று புராணங்களில் குறிப்புகள் உள்ளன. ஆனால் அந்த நூல் துரதிருஷ்டவசமாக நமக்கு கிடைக்காமலேயே போய்விட்டது. என்றாலும் அகத்தியரின் முதன்மை சீடரான தொல்காப்பியர் அகத்திய இலக்கண நூலை பின்பற்றி எழுதிய தொல்காப்பியம் நமக்கு கிடைத்தது. இத்தகைய சிறப்புடைய அகத்தியர் சித்தர்களுக்கெல்லாம் சித்தராக திகழ்ந்தார். அகத்தியர் தலைமையில் முதல் தமிழ்ச் சங்கம் செயல்பட்டதும் முருகப்பெருமானின் அருளாசியால் நிகழ்ந்ததாகும். அகத்தியர் அருளிய முருக மந்திரம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க சுவஹா. திருச்செந்தூரில் கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் இந்த முருகன் மந்திரத்தை சொல்ல தவறுவது இல்லை. பெரும்பாலான திருச்செந்தூர் முருக பக்தர்கள் ஒவ்வொரு மாதமும் வரும் சஷ்டி தினத்தன்று அகத்தியர் வழங்கிய இந்த முருகர் மந்திரத்தை உச்சரிப்பதை வழக்கத்தில் வைத்துள்ளனர்.